ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள் பல. யாரு கும்பிட்ட தெய்வமோ இல்லை நான் கும்பிட்ட தெய்வமா இல்லை என்னோட எல்லையம்மன் புண்ணியமா என்னன்னு தெரியல. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருந்தாங்க மெடிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டாஃப் மூலியமா போயிட்டு அவங்க வந்து ஒரு நியூரோ சர்ஜரி ஹெச்ஓடியை ரெஃபர் பண்ணாங்க. நான் வந்து அந்த டாக்டரை போயிட்டு பார்த்துட்டு கவர்மெண்ட்லேயே வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணிட்டு நேற்று உங்கள்கிட்ட வீடியோ போட்டிருந்தேன். நான் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே போட்டுடலாமா சார், இல்லை எப்படின்னு நீங்கள் வாங்க நேரில் வாங்க பேசிக்கலாம் அப்படின்னாங்க. சரி, நேற்று காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக் போல் போனோம். போனதில் அதை பார்த்துட்டு பட்டாணி சைஸில் தான் இருக்குது, அதுக்காக இவ்வளோ பெரிய மேஜர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அதோட சந்தோஷத்துக்கு ஈக்குவல் எதுவுமே இல்லை. என் ஃபேமிலி ஃபுல்லாக டவுனாக இருந்தது. என் சப்ஸ்கிரைபர் நீங்கள் கூட அவ்வளோ பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தீங்க. கவலைப்படாதீங்கக்கா, முருகன் அருள் கிடைக்கும், சிவன் அருள் கிடைக்கும். ஸோ நிறையா நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நானும் எல்லையம்மன் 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 எல்லையம்மன்ட்டு உருகி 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 வேண்டி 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 அந்த எல்லையம்மன் வந்து எனக்கு ஒரு நல்ல வழி விட்டுருச்சு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு ஆப்ரேஷன் வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் மாத்திரை எடுத்துட்டு பாருங்க, பார்த்துக்கிட்டு நம்ம ஃபர்தராக பார்த்துக்கலாம். குட்டியூண்டு கட்டி இருக்கு, அதனால இவ்வளோ பெரிய மேஜர் ஆப்ரேஷன் பண்ண வேணாம். இன்கேஸ் நரம்புல கிரம்புல ஏதாவது பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து அதனால இடுப்பு தூக்க முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, லைஃப் லாங் இருக்க முடியுமா? ஸோ சின்ன வயசாக இருக்கீங்க, ஸோ இப்போதைக்கு ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னாங்க. எனக்கு எனக்கு வந்து ப்ரைவேட்ல நான் பார்த்தப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது மாதிரி கால் இழுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னான்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. இல்லை சார் அப்படி சொன்னாங்க சார், எனக்கு பயமா இருக்கு அதனால தான் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து நீங்கள் பர்சனலாக எனக்கு நீங்கள் வந்தனால நான் சொல்கிறேன், இது நான் யாருக்குமே ஆப்ரேஷன் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். என்னோட கன்சர்ன் படி இதுக்கு ஆப்ரேஷன் இப்போதைக்கு தேவையில்ல, நம்ம ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம், நீங்கள் இப்போதைக்கு வலி குறையிறதுக்கு நான் டேப்லெட் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனிவே எனக்கு வந்து ஒரு பெரிய கண்டத்துலேருந்து நான் தப்பிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பிளெஸ்ஸிங் மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குன்றத நானே ஒரு பெரிய பெரிய எக்ஸாம்பிள் உனக்கு உங்களுக்கு பெரிய பெரிய மேஜிக்கலாக இருக்கு. எனிவே இப்போதைக்கு வந்து எனக்கு வந்து மாத்திரை தரேன், எனக்கு இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட மாட்டாங்களா நான் ஏங்குனேன். இந்த மாத்திரையை சாப்பிட்டு வாங்க, ஒரு மாசம் அப்சர்வேஷன்ல பார்க்கலாம், ஃபர்தரா கட்டியோட சைஸ் குறைஞ்சதுன்னா ஆப்ரேஷன் பண்ணாம விட்டுறலாம் அப்படின்னு எனக்கு சொல்லுவாங்களா அப்படின்னு நான் ஏங்கினேன். ஆனால் நான் நான் எனக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ்ட்ட கூட நான் கேட்டேன். அவங்க கூட வந்து உடனே ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ரெடியாகி வீடியோவே போட்டேன். ஆக்சுவலி அவங்க வந்து ப்ராப்பர் நியூரோ சர்ஜன் இல்லை, அவங்க ஜென்ரல் டாக்டர். ஸோ அவங்களோட ஒப்பீனியன் கேட்டேன். அவங்களும் பண்ணுற மாதிரி தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் நியூரோ சர்ஜன் ரெஃபர் பண்ணுறேன், நீங்கள் அவங்க தான் ஹெச்ஓடி, ஸோ ஹெச்ஓடி சார்ட்டே நீங்கள் கேட்டுட்டு சொல்லுங்க அப்படின்னாங்க. ஸோ நான் ஹெச்ஓடி சார் வந்து எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல, இத்தனை பேர், அது இல்லாமல் நான் த எனக்கு தெரிஞ்ச பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு சார்கிட்ட கேட்டிருந்தேன். அப்புறம் பேத்தடாலஜிஸ்ட்டு அந்த கட்டியோட கட்டியை பயாக்சி பண்ணி எடுப்பாங்க. ஐ மீன் வந்து கட்டியை வந்து பயாக்சி பண்ணி கொஞ்சோண்டு எடுத்துட்டு அந்த கட்டி எந்த மாதிரியான கட்டின்னு சொல்லிட்டு செக் பண்ணுற டாக்டர் அவங்க வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஸ்டாஃபோட ஒய்ஃபு. ஸோ எனக்கு என்னோட கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபோட ரிலேட்டடாக யார் யார் இருக்காங்களோ எல்லாரையுமே நான் வந்து அலசி ஆராய்ஞ்சு எல்லாத்துட்டையும் கேட்டேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப்ரைவேட்டில் நான் பார்த்த ortho doctor, neuro doctor, public health department medical officers, then வந்து பேத்தடாலஜிஸ்ட்டு, பயாக்சி டாக்டர்ஸு, ஸோ எல்லாருமே. அது இல்லாமல் வந்து ஜென்ரல் டாக்டரு அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். நான் இத்தனை இது கேட்டப்பையும் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாங்க. அதுவும் ஒரு ஒரு மனசார்தலுக்கு கூட மைனர்னு சொல்லலை, மேஜர் ஆப்ரேஷன் சொன்னாங்க. மைனரா சார் அப்படின்னா இல்லைம்மா மேஜர் தான் அப்படிங்கிறாங்க. ஒம்பது ஹவர் ஆப்ரேஷன் நடக்கும் அப்படின்னா எனக்கு எப்படி நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரியலப்பா. அந்த அளவு நான் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன். என்னடா இவ்வளோ பெரிய ஒரு வியாதி நம்மளுக்கு வந்துருச்சே லைஃப்பில், சரி போ இது சொல்யூஷனாவது நம்மளுக்கு லைஃப்பில் கிடச்சிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். ஒரு ஆப்ரேஷன் ஒரு சொல்யூஷன் கிடைக்கிது, சொல்யூஷன் இல்லாமல் எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது நம்ம உலகத்தில். ஸோ அதனால் அது மாதிரி இல்லாமல் எனக்கு ஒரு சொல்யூஷனாவது கிடச்சிருக்கேன்னு நான் ஏதோ மனசை தேர்த்திக்கிட்டு நான் உங்ககிட்டயும் நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து ஒரு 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 எப்படி இப்போதைக்கு எனக்கு ஒரு கரண்ட்டாக ஒரு தெய்வம் போல் நான் ஆப்ரேஷன் பண்ணலான்னு ரெடியான டாக்டர் வந்து இப்போதைக்கு தேவையில்லம்மா, அந்த சின்ன கட்டியை எடுக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய மேஜர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்த்துக்கலாம், பொறுமையாக தான் அது வளரும், ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம், நீங்கள் இந்த டேப்லெட்டை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு டேப்லெட் மட்டுமே ஃபைவ் தௌசண்ட்க்கு எழுதி கொடுத்துருக்காங்க. Anyway five thousand ten thousand whatever எனக்கு பரவாயில்ல, என் உடம்பு நல்லா இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். இந்த மாதிரி ஒரு வார்த்தை இந்த டேப்லெட் ரொம்ப காஸ்ட்லியாக எழுதி கொடுத்து இந்த மாதிரி சரியாயிடணும்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க தான் நான் ஏங்குனேன். எதுவே எனிவே ஏதோ ஒரு புண்ணியத்தில் கடவுள் சாமி சாமி போல சாமி தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து நான் என் நான் கும்பிட்ற தெய்வம் நீங்கள் எனக்காக ஒவ்வொருத்தவங்களும் ப்ரே பண்ணது தான். நான் இப்போ வித்தின் டூ டேஸில் எனக்கு ப்ரூஃப் ஆயிடுச்சு. நீங்கள் மொதல் நாள் நான் ஈவினிங் வீடியோ போட்டேன், அடுத்த நாள் காலையில் எனக்கு பதினோரு மணிக்கு தெரிஞ்சிருச்சு. நேற்று நான் எனக்கு ஒர்க் அவுட் வரவே லேட் ஆகிடுச்சு, அதனால் என்னால் போட முடியல.
ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் ஒரு வீடியோவாகவே நான் உங்களுக்கு போட்டுட்டேன். ஏன்னா எவ்வளோ பேர் என்கிட்ட மனசு கஷ்டப்பட்டுட்டு என்கிட்ட மெசேஜ் பண்ணுறீங்க, அங்கே ஹெல்த்தை பார்த்துக்கோங்கக்கான்னு. ஸோ உங்களோட வேண்டுதலுக்காகவே எனக்கு கடவுள் வந்து இப்போதைக்கு ஆப்ரேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப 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 நன்றி. இப்பயாவது நம்புங்க, பாசிட்டிவ் வைபுக்கு எவ்வளோ பவர் இருக்குது, நம்மளோட கூட்டு பிரார்த்தனைக்கு எவ்வளோ பவர் இருக்குன்றத நம் நம்பாதவங்க நம்புங்க, நம்புவீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு. இருந்தாலும் ஒரு சில பேர் நம்பாமல், ஹஸ்பண்ட் கூட நம்ப மாட்டாங்க, லேடிஸ் டக்குன்னு நம்பிடுவாங்க, ஜென்ஸ் டக்குன்னு நம்ப மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கூட இந்த வீடியோ வந்து ஒரு பெரிய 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 எடுத்துக்காட்டு. எனிவே எல்லையம்மனே துணை எல்லாருக்கும், இந்த எல்லையம்மன் ஊத்துக்காட்டு எல்லையம்மன் தாயே துணை. நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. Bye.